நல்லா களியெல்லாம் செஞ்சுட்டு தொட்டுட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அது மாதிரி இட்லிக்கெல்லாம் சுட சுட வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னாலும் ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, இந்த வெண்டைக்காய்க்குள்ளெல்லாம் நல்லா எசன்ஸ் நல்லா உரைச்சி சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். காயே உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க வீட்டில் இருக்கவங்க, இந்த காயை வச்சுட்டு சாப்பிட்ருவாங்க. நிறைய வெண்டைக்காய் போட்டு இதுல வந்து ஒரு புளிக்குழம்பு வைக்க போறேன். ஆனால் நல்ல டேஸ்டா இருக்கும். அதாவது தேன் மாதிரி இருக்கு குழம்பு அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரி இருக்கும். வாங்க எப்படி ஈஸியா செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இன்கிரீடியன்ஸ் தான் பயன்படுத்துறோம். வாங்குற பொருட்கள் எல்லாமே முறையா ஜலிச்சு பொன் வறுவலா வறுத்து சரியான பதத்துல அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவுல பேக் பண்ணி உங்க வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டா டெலிவரி பண்றோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்க வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்ல ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதுல பாத்தீங்கன்னா ஒரு 400 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நான் என்ன பண்ணிட்டேன், நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த குழம்புக்கு சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஜீரகம் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு நம்ம வதக்கி அரைச்சு நம்ம செய்யும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். அதுக்காக நல்ல ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் இதை போட்டுக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், குருணை பெருங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ இதுலயே 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாமே வந்து நல்லா பொரியணும்னு கூட அவசியம் இல்லை, லேசா வறுத்தோம்னா போதும். நல்லா ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதாவது ஒரு 25 சின்ன வெங்காயம் எடுத்துக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். லேசா வதக்கிட்டு இதுல தக்காளியும் சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் எல்லாம் வந்து ரொம்ப செவக்கெல்லாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுல பாருங்க, நான் 2.5 தக்காளிய கட் பண்ணி வச்சிருக்கேன், பெருசாதான். இந்த தக்காளியும் இதுல சேர்த்துக்கலாம்.
இதுக்கு தேங்காய் எல்லாம் வேண்டாம், இந்த பேஸ்ட் மட்டும் இருந்தா போதும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இது எல்லாமே எடுத்துடலாம். இப்போ என்ன பண்ணுவோம், இதுலயே நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறமா குழம்பு தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த நம்ம எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காய் 400 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை இதுலயே சேர்த்துடலாம். வெண்டைக்காயை கழுவிட்டு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அப்புறம் கட் பண்ணீங்கன்னா இந்த வெளுவெளுப்பு தன்மை இருக்காது. பாருங்க, இதுல கொஞ்சமா தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காயில எல்லாம் அப்பதான் உரைக்கும். அதுக்காக அந்த வளவளப்பு தன்மையும் குறையும் உப்பு போட்டு இந்த மாதிரி வதக்கும் போது. இதுலயே கொஞ்சமா மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம் அப்படியே. பாருங்க, இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். அதுக்குள்ள இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, வெண்டைக்காயும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இந்த தட்டிலேயே கொட்டி வச்சிடலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஆனால் நல்லா இருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்ல 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். 1 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10-15 மிளகு, உளுந்தம்பருப்பு 2 பிஞ்ச். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், சும்மா ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 7-8 சின்ன வெங்காயம் அதை போட்டுக்கோங்க, முழுசா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு 8 பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். அந்த குழம்புக்கு நல்லா வதங்கட்டும். இதுலயே இந்த தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சுக்கோள்ள அந்த விழுதையும் இதுல சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வந்து இது எல்லாமே நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காயை இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப தக்காளி வெங்காயம் இது எல்லாமே இந்த வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இது நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள். இந்த தூள் வந்து இந்த கரண்டியில 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், டேபிள் ஸ்பூன்ல.
பாருங்க, இதில் அரைச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, அதையும் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். பாருங்க, வெண்டைக்காய் வதக்கும் போதும் வெண்டைக்காய்க்கு தகுந்த அளவுக்கு தான் நம்ம வந்து உப்பு சேர்த்தோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்ல சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், தட்டை எடுத்து அப்படி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஓப்பன்ல இருக்கட்டும், இல்லைன்னா வலிஞ்சு வெளியில வந்துடும். லேசா ஓப்பன்ல வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் புளி வந்து எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா 3 நிமிஷம் ஆனவுடனே ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்ப பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம், கரைச்சி வச்சிருக்க எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சூப்பரா இருக்கும். இது இட்லி தோசைக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இந்த மாதிரி வைக்கும் போது அப்படியே கொஞ்சம் ஓப்பன்ல வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லயே இருக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பரா இருக்கு பாருங்க குழம்பு பார்க்கறதுக்கு. நல்லா வெண்டைக்காயும் நல்லா சாஃப்டா வெந்திருக்கும் பாருங்க. சாஃப்டா வெந்து வழவழப்பு தன்மையே இல்லாம ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா திக்காவும் இருக்கும் குழம்பு. கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. இதுக்கு தேங்காய்லாம் இல்லாம நம்ம செஞ்சிருக்கிறதுனால குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அட்டகாசமா இருக்கும். இது உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.